சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பரம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வேலை கிடைப்பதற்கு, வேலையில் நல்ல ஒரு சம்பளம் கிடைப்பதற்கு மற்றும் ப்ரமோஷன் கிடைப்பதற்கு, அது மட்டும் இல்லாமல் மனதில் ஏதோ ஒரு எண்ணம் இருக்குது, அந்த எண்ணம் நிறைவேறுவதற்கு இந்த நாமம் என்பது நமக்கு மிக கச்சிதமாக பயன்படும். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாமம். ஓம் அமர பிரபவே நமஹா, ஓம் அமர பிரபவே நமஹா, ஓம் அமர பிரபவே நமஹா அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு நாமம் இது. விஷ்ணுமூர்த்தி தேவர்களுக்கு, அதாவது அமரர்கள் அப்படின்னு பேர், தேவர்களுக்கு எல்லாம் அவர் மேலானவர், ஒரு தலைவர் அப்படின்னு வச்சுக்கலாமே. அந்த ஒரு விஷ்ணுமூர்த்தியை நான் நமஸ்கரிக்கின்றேன், அவருக்கு என்னுடைய வந்தனங்கள் அப்படின்ற மாதிரி இந்த நாமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அர்த்தம். இந்த நாமத்தை நாம் சொல்லும்போது நமக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை என்பது கிடைக்கும். உங்களுக்கு எல்லா விதமான அருகதையும் இருந்து உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னாலும் கிடைக்கும். ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு எல்லா விதமான தகுதிகளும் இருக்குது, ஆனால் யாரோ ஒருவர் அந்த ப்ரமோஷனை உங்களுக்கு கொடுக்க விடாத அவர் தடுக்கிறார் அப்படின்னாலும் இந்த ஒரு நாமத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அந்த வேலை சம்பந்தப்பட்ட அத்துணை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இது மட்டுமா அப்படின்னு கேட்டால், இதோடு சேர்த்து மனதில் ஏதோ ஒரு கோரிக்கை இருக்குது. அந்த கோரிக்கை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கணும், அல்லது நல்ல ஒரு கார் வாங்கணும், அல்லது ஒரு நல்ல இடத்திற்கு நல்ல ஒரு சுற்றுலா போயிட்டு வரணும், அல்லது முகத்தை நாம் எப்பொழுதும் அழகாக வைத்து கொள்ள வேண்டும். அழகு இல்லை முகத்தில், ஆனால் அழகை நாம் வர வச்சுக்கணும். இப்படி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் இந்த ஒரு நாமத்தை சொல்லும்போது அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் நிறைவேறும். எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும்? ஒரு நாளைக்கு இதை 1000 முறை சொல்லணும். 1000 முறையா அப்படின்னு நமக்கு ஒரு அச்சம் ஏற்படலாம். ஓம் அமரப்பிரபவே நமஹா, இதற்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதனால் இதை 1000 முறை சொல்லுங்கள். அது முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 108 முறையாவது இதை தினம்தோறும் காலையில் விடியற் காத்தால பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் ஒரு நியமமாக ஒரு 108 நாட்கள், ஒரு 48 நாட்கள் வச்சு நீங்கள் இதை சொல்லும்போது 48 நாட்கள் வச்சு ஒவ்வொரு நாளும் 1008 முறை ஜபம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய அந்த கோரிக்கைகள் நிறைவேறும், அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. அவ்வளவு ஒரு அற்புதமான நாமம்தான் இந்த ஓம் அமரப்பிரபவே நமஹா அப்படின்ற நாமம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.